வணக்கம். தமிழகத்தைச் சேர்ந்த மீனவர்களும் அவர்களின் படகுகளும் இலங்கை கடற்படையிடம் பிடிபடுவதும் கடலோர காவல்படையினரிடம் பிடிபடுவதும் வழக்கமான செய்தியாக மாறி தமிழக அரசியலில் பெரும் விவாதமாகி வருகிறது. இதற்கிடையில் katchatheevu பற்றி மற்றுமொரு முக்கிய நிகழ்வும் இப்போது பேசப்படுகிறது. katchatheevu என்பது நாம் நீண்ட காலமாக பேசிக் கொண்டிருக்கும் ஒரு விஷயமாகும். katchatheevu தொடர்பான சில முக்கிய தகவல்கள் வெளியாகி இருப்பதை புதிய சர்ச்சைகளுக்கு காரணமாக அமைந்துள்ளது. katchatheevu இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் உள்ள ஒரு சிறிய தீவாகும். இந்தியாவின் கட்டுப்பாட்டில் இருந்த இந்த தீவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கில் இந்தியா இலங்கையிடம் தாரை வார்த்தது. அப்போது இந்தியாவின் பிரதமராக இருந்த இந்திரா காந்தியின் மிகப்பெரிய தவறுகளில் ஒன்றாக அது கருதப்படுகிறது. மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்த விஷயம் தமிழகத்தில் பெரும் அரசியல் பிரச்சனையாக மாறியுள்ளது. காங்கிரஸை நம்ப முடியாது என்றும் எவ்வளவு இலகுவாக அவர்கள் கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்துள்ளார்கள் என்றும் பிரதமர் மோடி விமர்சித்ததை அடுத்து katchatheevu விவகாரம் மீண்டும் விவாதிக்கப்படுகிறது. ஐம்பது ஆண்டுகள் பழமையான இந்த ஒப்பந்தம் தற்போது தமிழ்நாட்டில் தீவிரமாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. katchatheevu இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் மன்னார் வளைகுடாவில் இந்தியாவின் ராமேஸ்வரத்திற்கு அருகில் அமைந்துள்ள ஒரு சிறிய தீவாகும். பச்சை தீவு என்பது நாளடைவில் katchatheevu என்றானதாக கூறப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறாம் ஆண்டில்தான் அன்றைய சிலோன் அரசாங்கம் இந்த தீவின் மீதான உரிமைவாதத்தை முன்வைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் சுதந்திரமடைந்ததற்கு பிறகு இந்தியா வசமிருந்த ஒரு தீவாகும் katchatheevu. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறு ஆனபோது இலங்கை அரசாங்கம், அதாவது அப்போதைய சிலோன் அரசாங்கம் அதில் உரிமை கோரியது. பின்னர் இந்தியாவும் இலங்கையும் ஒரே மாதிரி கச்சத்தீவின் மீது ஆர்வம் காட்டின, உரிமை கோரின. ஆனால் அங்கு இராணுவமோ காவல்துறையோ பயன்படுத்தப்பட்டிருக்கவில்லை. பதிலுக்கு இந்தியா அறுபத்தி எட்டில் நமது கடல் எல்லையை இருபது கிலோமீட்டராக அதிகரித்தது. அதன் மூலம் katchatheevu விவகாரம் மீண்டும் தீவிரமடைந்து வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதில் சிலோன் அந்நாட்டு கடல் எல்லையை பத்தொன்பது புள்ளி இரண்டு கிலோமீட்டர் ஆக்கியது. அதனால் தகராறு தீவிரமடைந்தது. அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண பலமுறை பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருந்தன. அது எழுபத்து நான்கு வரை நீடித்தது. இந்திய பிரதமர் இந்திரா காந்தியும் இலங்கை பிரதமர் செரிமாவோ பண்டாரநாயக்கேவும் இருபத்தி எட்டு ஜூலை எழுபத்து நான்கு அன்று ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார்கள். அதன்படி katchatheevu இலங்கையின் சொத்தாக மாறியது. இந்திரா காந்தி தனது பதவி காலத்தில் எடுத்த மிகவும் விவேகமற்ற முடிவாக அது பிற்காலத்தில் பேசப்படுகிறது. காரணம், தமிழக மீனவர்களுக்கு பெரிதும் உதவியாக இருந்த ஒரு தீவாகும் katchatheevu. இந்தியாவை பொறுத்தவரையில் புவிசார் அரசியலிலும் இந்தியாவுக்கு பெரும் நன்மையை அளித்திருக்கக்கூடிய ஒரு தீவாகும் அது. தமிழக மீனவர்களுக்கு இலங்கை படைகள் இழைத்து வரும் அட்டூழியங்களை தடுக்க கச்சத்தீவை இந்தியா மீட்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அண்மையில் கூறியிருந்தார். கொடுத்தவர்களே இப்போது மீட்டெடுக்க கோரிக்கை விடுக்கிறார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு ஒப்பந்தத்தை ரத்து செய்துவிட்டு katchatheevu மீட்க வேண்டும் என்ற தமிழக திமுகவினரின் தற்போதைய கோரிக்கை ஒரு பெரிய உண்மையை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. katchatheevu தாரை வார்த்தது தொடர்பாக தமிழக பாஜக மாநில தலைவர் annamalai சேகரித்துள்ள தகவல் அறியும் உரிமை ஆவணங்களின்படி திமுகவின் தலைவரும் முதல்வருமாக இருந்த கருணாநிதி அந்த ஒப்பந்தத்தை ஆதரித்திருந்தார் என்று தெரிய வருகிறது. அதாவது தற்போதைய முதல்வர் ஸ்டாலினின் தந்தையான முன்னாள் முதல்வர் கருணாநிதி katchatheevu இலங்கைக்கு தாரை வார்க்க ஆதரவாக இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தில் காங்கிரஸ் கட்சியையும் பிரதமர் நரேந்திர மோடி கடுமையாக சாடியுள்ளார். எழுபத்து ஐந்து ஆண்டுகால காங்கிரசின் செயல்பாடு இந்தியாவின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு மற்றும் நலன்களை குழி தோண்டி புதைப்பதாகவே இருந்துள்ளது என்று கூறியுள்ளார் பிரதமர். அதே நேரம் திமுகவையும் பிரதமர் கடுமையாக விமர்சித்துள்ளார். தமிழக நலன் காக்க திமுக எதையும் செய்யவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார் பிரதமர். katchatheevu இலங்கைக்கு கைமாறும் விவகாரத்தில் வெளிவரும் புதிய விவரங்கள் மூலம் திமுகவின் போலித்தனம் முழுமையாக அம்பலமாகியுள்ளது என்றும் கூறியுள்ளார் பிரதமர். இந்த ஒப்பந்தத்தை திமுக வெளிப்படையாக எதிர்த்த வேளையில் அப்போதைய முதல்வர் கருணாநிதி இந்த ஒப்பந்தத்திற்கு ஆதரவளித்ததாக தற்போது வெளியாகும் தகவல்கள் அனைத்தும் கூறுகின்றன. காங்கிரசும் திமுகவும் குடும்ப கட்சிகள், அவர்களின் குழந்தைகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் முன்னேற்றம் மட்டும்தான் அவர்களுக்கு முக்கியமே தவிர வேறு எதுவும் முக்கியமில்லை. katchatheevu விவகாரத்தில் திமுகவின் அலட்சிய போக்கு நமது ஏழை மீனவர்களையும் அவர்களின் நலன்களையும் சீர்குலைத்துவிட்டது. உண்மையில் katchatheevu இவ்வளவு சாதாரணமாக இலங்கைக்கு தாரை வார்க்கும் போது இவ்வளவு பிரச்சனைகள் வரும் என்று இந்திரா காந்தியை கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டார். அவ்வாறு அவசர கதியிலோ அல்லது எதிர்காலத்தை பற்றி சிந்திக்காமலோ எடுக்கப்பட்ட பல முடிவுகள் நாட்டுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தி இருக்கின்றன. அது ஜம்மு காஷ்மீர் விஷயமாக இருந்தாலும் சரி, வங்கதேச விஷயமாக இருந்தாலும் சரி, இப்போது katchatheevu விஷயத்தில் இருந்தாலும் சரி, பல சமயங்களில் நாட்டின் நலன் கருதி முடிவு எடுத்திருக்கலாம் என்ற நிலையில் அவ்வாறு செய்யாமல் பரந்த மனப்பான்மையையும் நடுநிலையையும் வெளிப்படுத்தியது நாட்டிற்கு பின்னடைவையே ஏற்படுத்தியுள்ளன. இப்போது katchatheevu இந்தியாவின் வசம் இருந்திருந்தால் நமக்கு பெரும் நன்மை கிடைத்திருக்கும். அதை திரும்ப பெற வேண்டும் என்று சொல்வது அவ்வளவு எளிதானது அல்ல. ஆனால் அது கை நழுவி போகாமல் காப்பாற்றியிருக்கலாம். இந்திரா காந்தி உள்ளிட்டவர்கள் செய்த தவறுதான் இன்று நாடு இதுபோன்ற நெருக்கடிகளை சந்திக்க காரணம் என்பதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. என்னவானாலும் katchatheevu விவகாரத்தில் திமுக மிகுந்த நெருக்கடியில் உள்ளது என்பதுதான் உண்மை நிலவரம்.